ராத்திரி ஒரு வீட்டுக்கு திருட போனேன்.
தங்கம், செல்ல குட்டி, வாடி கண்ணு.
சும்மா இருங்க சார், நீங்க வேற.
சொன்னா கேட்கணும், வாடி கண்ணு, உன்னை விட மாட்டோம் வா.
விடுங்க. நான் இப்படி வாழ வேண்டிய பொண்ணு இல்ல.
நானும் தான் என் தங்கம் இல்லடா நீ.
எனக்கு வெக்கமா இருக்கு, விடுங்க.
ஓ வாடி குட்டி.
ஒரு உலக அழகி அங்க படுத்து தூங்குறாள்.
அவ அங்க படுத்து தூங்கட்டும், தூக்கம் சரியில்லைன்னா அழகு போயிடும்.
அதனாலதான் வந்திருக்க மாட்டா.
அப்போ குழந்தைங்க இல்ல.
அம்மா குட்டி, செல்ல குட்டி, வாடி கண்ணு, வாடி செல்லம்.
இவன புதுவிதமாய கள்ளன், திருடுவதில் இவன் தானே மன்னன். கண்ணில் பட்டதையெல்லாம் சுருட்டும் கள்ளன் கள்ளன். களத்தில் பயமின்றி இறங்கிடும் கள்ளன், கிடைத்த பொருட்களை அள்ளிடும் கள்ளன். கைவரிசையில் இவன் தான் என்றும் முன்னால் நிற்பான்.
பயம் என்றால் தெரியாதே, நற்குணங்கள் கிடையாதே. 420 ஃபோர்ஜரியில் இவன் ஒரு சூரன்.
இவன புதுவிதமாய கள்ளன், திருடுவதில் இவன் தானே மன்னன். கண்ணில் பட்டதையெல்லாம் சுருட்டும் கள்ளன் கள்ளன். களத்தில் பயமின்றி இறங்கிடும் கள்ளன், கிடைத்த பொருட்களை அள்ளிடும் கள்ளன். கைவரிசையில் இவன் தான் என்றும் முன்னால் நிற்பான்.
பயம் என்றால் தெரியாதே, நற்குணங்கள் கிடையாதே. 420 ஃபோர்ஜரியில் இவன் ஒரு சூரன்.
இந்தாங்க, எத்தனை பவுன் இருக்குன்னா நான் பார்க்கல. மேரியோட கழுத்துல போட்டுக்கிறதுக்கும் கல்யாண செலவுக்கும் இதுல இருக்கு. இது எங்கிருந்து வந்ததுன்னு மேரிக்கு இப்ப தெரிய வேண்டாம். கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
சாம் தம்பி,
நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம், ஆக வேண்டியதை பாருங்க. கல்யாணத்தை முடிங்க, போங்க.
எனக்கு ஒரு ரவுண்டு ஊத்துறா.
ஓ,
நேத்து நைட் ஷிஃப்ட்டுக்கு போய் ரொம்ப டயர்டா இருக்கேன்.
அப்போ கொஞ்சம் சோடா ஊத்து.
இல்ல வேண்டாம்.
மச்சான், உனக்கு போகிறதுக்கு வண்டி வந்துருச்சு.
ம், இப்ப என்ன பிடிச்சிட்டு போய் என்ன பிரயோஜனம்? கையில ஒன்றும் இல்லை.
<laughs> பொருள் இல்லைல்ல, அப்ப சரி.
பொருள் இருக்குடா, இதோ இங்க.
பொருள் இருக்கா? எங்க? ஐயோ, போ போ போ.
ஓ, நான் போய் ஒளிச்சு வச்சுட்டு வரேன்.
நல்லதெல்லாம் போடுறதுக்குன்னு கண்டிப்பா ஒரு யோகம் இருக்கணும்.
எங்கடா சாமுவேல்?
இப்ப வருவான் சார், போயிருக்கான்.
என்ன பார்த்து விரடு காட்டுறியாடா?
ஒண்ணுக்கு போயிருக்கான் சைகையில சொன்ன சார்.
என்னடா என்னாச்சு சார்? விடுங்க விடுங்க. என்ன சார் உங்களுக்கு என்ன வேணும்?
எல்லாம் சொல்றேன் வாடா.
எங்க? என்னடா சார் என்னடா சொல்றாரு?
சாருக்கு என்ன வேணா சொல்லாமே.
என்னடாச்சு?
ஃபிங்கர் சிப்ஸ் சார் இப்ப பண்ணதுதான்.
என்ன சார் இதெல்லாம்?
மரியாதையா வந்து ஜீப்ல ஏறினா உனக்கு நல்லது.
ஓ, அந்த ஜீப்புக்கு இப்பெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். மிரட்டாம நிறைய விஷயத்துக்கு வாங்க.
நேத்து ராத்திரி எங்க இருந்த?
நேற்று ராத்திரி இவன் எங்கேயுமே போல, என் வீட்டில் தான் இருந்தான்.
உங்க வீட்டுலனாக்கா உன் பொண்டாட்டிக்கும் உனக்கு நடுவுல படுத்துட்டு இருந்தானா இவன்?
அவனை எதுக்காக சார் மிரட்டுறீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
அந்த ஏசிபி சுரேஷ் வீட்ல இருந்து நேத்து ராத்திரி நீ எடுத்த 75 சவர நகை எங்க?
எது ஏஎஸ்ஐ 75 பவுனா?
ஆ
சார் இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? அந்த சொட்ட தலையனா அவன் வீட்டுல இவ்வளோ தங்கம் இருக்கா?
ஆ இருக்கும். ஆ
சார், நொங்கு திங்கிறவனை விட்டுட்டு அதை நோண்டி திங்கிறவனை பிடிக்கிற கதையெல்லாம் இங்க வேண்டாம். நான் எடுத்தேன்னா நான் தான் எடுத்தேன்னு சொல்லுவேன். ஆனா அடுத்தவன் பண்ண தப்புக்கு நான் பழி ஏத்துக்க முடியாது. சார் நீங்க கிளம்புங்க. டேய் வெயிட்டர், ஒரு கோட்டர் சொல்லு.
ஓ, நீ உண்மையை சொல்ல மாட்டல்ல?
கையெடுங்க சார். வேட்டி வேட்டி பிடிக்காதீங்க, வேட்டியை விடுங்க, வேட்டியை விடுங்க சார். இதெல்லாம் நல்லா சொல்லிட்டேன்.
புடிச்சா என்னடா பண்ணுவ?
வேட்டியை பிடிச்சி இருக்கிறது தப்பு சார்.
புடிச்சா என்ன பண்ணுவ?
என் வேட்டியை விடுங்க, அது அவுந்துற போகுது சார்.
விட முடியாது என்னடா பண்ணுவ?
வேட்டியை விட்டுருங்க, அதுதான் நான் சொல்லுவேன்.
விட முடியாது என்னடா பண்ணுவ?
இல்ல ஏற மாட்டேன்.
ஏற மாட்டியா?
ஆமா ஏற மாட்டேன்.
ஏய், இவனை பிடிச்சி ஜீப்ல ஏத்துக்கடா.
அன்னைக்கு அந்த போலீஸ் அடிச்சு கையை உடைச்சதுக்காக கொலை முயற்சின்னு என்னை உள்ள தள்ளி 307ல போட்டாங்க. கேஸை நான் தான் வாதாடினேன். அதனால தண்டனை 3 வருஷம் கம்மியாச்சு. இடையில வாய்தா மட்டும். இந்த கதையெல்லாம் கேட்டு நீங்க அழாதீங்க. இந்த கதையை நினைச்சாலே எனக்கு சிரிப்பு தான் வருது.
எனக்கு தலை வெடிச்சிரும் போல இருக்கு.
டேப்லெட் சாப்பிடலையா?
சாப்பிட்டேன், இருந்தாலும் வலி தாங்க முடியல.
கண்டக்டர், பக்கத்துல ஹாஸ்பிட்டல் ஏதாவது இருக்கா?
போற வழியில ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்கு, வண்டி அங்கேயே விடுப்பா.
அதுக்கு இல்லடி, நான் வரேன், கண்டிப்பா நாளைக்கு வரேன்.
சிஸ்டர், டாக்டர் இருக்காங்களா?
ஒரு நிமிஷம். என்ன?
ஏதாச்சும் ஒரு இன்ஜெக்ஷன் போடுங்க, உங்களுக்கு தலைவலிக்குதா?
ஐயோ, டாக்டர் 4 மணிக்கு தான் வருவாரு. வீட்ல பேஷண்ட்டை பாத்துட்டு இருக்காங்க.
வீடு எங்க இருக்கு?
Hospital opposite. அங்கெல்லாம் கூட்டிட்டு போகாதீங்க, டாக்டர் கோவக்காரர்.
நானும் பெரிய கோவக்காரன் தான். இங்க வாங்க, கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துக்கிட்டு இருங்க, இப்போ வந்துடுறேன்.
இந்த மருந்தை வெளியில ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கு, அங்க போய் வாங்கிக்கோங்க.
சரிங்க, இந்தாங்க.
என்ன 50 ரூபா கொடுக்குறீங்க? 100 ரூபாங்க என் ஃபீஸு.
போன தடவை வந்திருந்தப்ப நான் தந்தேன்ல.
ட்ரீட்மெண்ட் வந்ததுனால தந்தீங்க, சும்மா ஒன்றும் தானம் தரலையே.
என் கையில் எதுவுமே இல்லை டாக்டர், அதனால தான்.
இல்லைன்னா இனிமேல் இங்கே வரக்கூடாது, போங்க. தங்கப்பன்.
டாக்டர் ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட், நீங்க உடனே ஹாஸ்பிட்டல் வர முடியுமா?
என் டியூட்டி டைம் ஆஃப்டர் 4 o'clock தான். அப்போ வரேன், நீ போ.
டாக்டர் மனசாட்சி இல்லாம இப்படி பேசாதீங்க. பஸ்ல போகும்போது தலைவலி வந்துருச்சு. தலைவலியில அவங்க செத்துக்கிட்டு இருக்காங்க டாக்டர், தயவு செஞ்சு வாங்க.
ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா வேற ஹாஸ்பிட்டலுக்கு போ, வெளியே போ, கெட் அவுட்.
இப்ப நம்ம போலாமா டாக்டர்?
போலான்னு நினைக்கிறேன்.
வாங்க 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 டாக்டர். எல்லாரும் வாங்க. இனிமே டாக்டர் ஹாஸ்பிட்டல்ல தான் இருப்பாரு. தங்கப்பாண்ணா வாங்க வாங்க வாங்க, அங்க போய் கியூல நில்லுங்க. சீக்கிரம் வாங்க. பாத்து பாத்து.
அண்ணா.
சாபு தானே நீ?
அண்ணா நீங்க எப்படி இங்க?
அதான் அப்புறம் சொல்றேன். வண்டியில அருவா ஏதாவது இருக்காடா?
இருக்கண்ணா. எடுறா. சின்ன கை கலப்பு, அதான் கை எடுத்துட்டு வரோம்.
அப்போ டாக்டர் நீங்க போங்க, நீங்க போங்க. எல்லாரும் போங்க போங்க போங்க.
அண்ணா இப்ப எங்க இருந்து வரீங்க?
புழல்ல இருந்துதான், வேற எங்க இருந்து?
ஆஹா,
இவனுங்கெல்லாம் யாரா? முகத்தை பார்த்தாலே பயங்கரமா இருக்கு.
பயப்படணும் தானே இந்த செட்டப்லாம். இவங்களுக்கு தான் பயங்கர டிமாண்டு.
அப்படியா? ஒரு நிமிஷம் இங்க வா.
டேய், யாருடா இது? தெரியல.
எந்திரிக்காதீங்க, படுத்துக்கோங்க. இவன் சாபு எனக்கு ரொம்ப வேண்டியவன். 2.5 மாசம் ஜெயில என் கூட இருந்தான். இவனை நம்பி ஒரு வேலை கொடுத்தா நிச்சயமா அதுல இருந்து பின்வாங்கவே மாட்டான்.
என்ன ஸ்னேக் பாபுன்னு தான் ஊர்ல சொல்லுவாங்க.
பாக்குறதுக்கு இவன் எப்படி இருக்கான்னு நினைக்க வேண்டாம். இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுவும் லவ் மேரேஜ். பார்த்தா ஆசைப்பட்டான், லவ் பண்ணா கல்யாணம் பண்ணா வேலை முடிஞ்சுது.
6 நாள் அவ்வளவுதான்.
6 நாள் தானா?
ம்,
6 நாள்லயே கல்யாணம் பண்ணிக்கிட்டியா?
ஆமா.
நீ பயங்கர கெட்டிக்காரன்டா.
கண்டிப்பா நீங்க 2 பேரும் வீட்டுக்கு வரணும்.
அவங்க ஃபுல் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய பேஷண்ட். முதல்ல நீங்க 2 பேரும் வெளியே போங்க.
போயிட்டு வரேங்க. ம் அண்ணா, அண்ணி சூப்பர் குடும்ப பொண்ணு மாதிரி இருக்காங்க. எங்க இருந்து பிடிச்சிங்க இவங்கள?
அது வந்து மனசுல உண்மையான காதல் இருந்துச்சுன்னா எதுவும் எதிர்பார்க்காமலே நமக்கு நல்லதாண்டா நடக்கும்.
கரெக்டா சொன்னீங்கண்ணா. இதோ ஃபோன் அடிக்குது. சொல்லுடி. வேண்டாம் வேண்டாம், சாப்பாடுலாம் ஆக்க வேண்டாம், ஐட்டம்லாம் வந்துடும். நாங்கள் 1 மணி நேரத்தில் அங்கே வந்துடுவோம். சாப்பாடு நான் வாங்கிட்டு வரேன்.
ஒய்ஃபா?
இப்ப கை கால் எடுக்க எவ்வளோ வாங்குற?
இப்பெல்லாம் பீஸ் ரேட்னா கால் ஃபுல்லானா 25, முட்டி வரைக்கும்னா 20, குதிகால் மட்டும்னா 10 வரும்.
அதெல்லாம் ரொம்ப கம்மிடா, ரேட்டை அதிகப்படுத்து. எங்க ஊர்ல எல்லாம் செம்ம டிமாண்ட். நான் அந்த ரேட்டை அதிகமாக்கினேன்.
ஓஹோ. அப்புறம் எமர்ஜென்சினா நாங்கள் கொஞ்சம் அதிகமாக வாங்குவோம். இன்னைக்கு தான் காலையில் ஒரு ஆஃபீஸர் கால் எடுத்தோம். கட்சி ஆஃபீஸ் போகிற வழிங்கிறனால 30 வாங்கணும்.
அந்த கட்சி வந்தாலும் இந்த கட்சி வந்தாலும் அதுல நமக்கு என்ன பிரயோஜனம்? நமக்கு யாரும் சம்பளம் கொடுக்க போறதில்ல. நம்ம செய்யற வேலைக்கு பணத்தை வாங்கணும், அவ்வளவுதான் மேட்ரு.
அப்புறம் அண்ணி, அண்ணன் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஜெயிலில் ரொம்ப பெரிய ஆள், ஜெயிலுக்கே ப்ரொஃபஸர் மாதிரி. எல்லா நாளும் நம்ம அண்ணனோட கிளாஸ் இருக்கும். திருடுறதுக்கான புது வழிகள், கொலை பண்ணுறதுக்கான புது ஐடியாஸ், எஃப்ஐஆர்ல இருக்க லூப் ஹோல்ஸ், போலீஸை பற்றி கரெக்டாக கணிக்கிறது, சட்டத்தில் இருக்கிற ஓட்டைகள், இதெல்லாம் யாருன்னு தெரியுமா? Jailer Vasudevan sir. Daily வந்து தேடுறதை யாருன்னு நினைக்கிறீங்க? அண்ணனை தான், டவுட்டு கேட்கறதுக்காக.
ஓ போதும்டா சாபு, என்ன புகழ்ந்து யாராவது பேசினா எனக்கு பிடிக்காது. என்னை பத்தி உன்ன மாதிரி ரெண்டு நல்ல ஆளுங்க என்னை பத்தி நல்ல விஷயமா சொன்னா கேட்கறவங்களுக்கு நான் என்னமோ உனக்கு பைசா கொடுத்து சொல்ல வச்சேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வேண்டாம், டேப்லெட் சாப்பிட்டுருங்க.